Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்மளுக்கு இந்த வீடியோவில் சாத்தூருக்கு கோவில் திருவிழாக்கு தாங்க போயிருந்தோம். என் தம்பி பூக்குழி இறங்குறான். சாத்தூரில் மாரியம்மன் காளியம்மன் கோவில் திருவிழா வந்திருந்தது. அதுக்காக தம்பி பூக்குழி இறங்குறதால வர சொல்லி கூப்பிட்டுருந்தான். குழந்தைங்களுக்கும் புனித வெள்ளிக்கு அடுத்து மூணு நாள் லீவ் இருந்ததால் சரி நானும் குழந்தைங்களும் மட்டும்தான் போயிருந்தோம். பஸ்ஸில் போகும்போது அங்கங்கே குட்டி குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது சாத்தூருக்கு முன்னாடி சிமெண்ட் ஃபேக்ட்ரி இருக்குங்க. அது நல்லா நைட் நல்லா ஜிகு ஜிகுன்னு லைட் எரிஞ்சிட்டு இருந்தனால அங்கேயும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் சாத்தூரில் போய் இறங்கிட்டோம். இறங்கி அன்றைக்கி ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அன்றைக்கி நைட்டு வந்துட்டு சாமி வந்திருந்தது சப்பரத்தில். நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அம்மா. அம்மா நல்லா சூப்பராக இருந்தாங்க. அப்படியே காலையில் ஒரு மூன்றரை மணி இருக்கும் அப்போ தான் வந்திருந்தாங்க. அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் காலையிலேயே நல்லா சாமிக்கு தேங்காய் பழம்லாம் உடச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. நாங்களும் காலையிலே அன்றைக்கி சீக்கிரமாக எழுந்திரிச்சி அம்மாவை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பிரசாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டோம். பிரசாதமாக வந்து பிரிஞ்சி சாதமும் கேசரியும் கொடுத்துருந்தாங்க. பிரிஞ்சி சாதம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. காலையிலே ஒரு நாலு மணி போல் குழந்தைங்கள போய் எழுப்பி பார்த்தோம் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க நல்லா தூங்கிட்டு இருந்ததால் அதுக்கப்புறமா அம்மா, என் தங்கச்சி, தம்பி நாங்கள் தான் சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது பிரசாதம். சாப்பிட்டுட்டு அன்றைக்கி மத்தியானம் போல் ரொம்ப வெயில் அடித்ததால் சரி நீச்சல் குளத்துக்கு போகலான்னு குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அக்வாரினா சாத்தூரில் இருக்குது நீச்சல் குளம். சரி வாங்க போகலாம் போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி இந்த வாட்டி போகலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோம். இங்கே வந்துட்டு ஒரு ஆளுக்கு வந்து இரநூறுபா, குழந்தைங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. சரின்ட்டு வாங்க போகலான்னு சொல்லி அங்கே தான் போயிருந்தோம். அந்த வெயிலுக்கும் அந்த நமக்கு அந்த அளவுக்கு அந்த நீச்சல் குளத்தை பார்த்தோன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி. சரின்ட்டு அதுக்கு அந்த பக்கம் வந்துட்டு குட்டி பசங்களுக்கு விளையாடுறதுக்கு கொஞ்சம் ஆழம் கம்மியாகவும் பெரியவங்களுக்கு இந்த பக்கம் வந்துட்டு நல்லா ஆழம் நிறையாவும் இருந்தது. எனக்கே வாய் அளவுக்கு தண்ணி இருந்தது அந்த அளவுக்கு. இது வந்துட்டு குழந்தைங்க விளையாடுறதுக்காக குட்டியாக கொஞ்சமாக இருக்கிற ஆழம். இது வந்து குட்டீஸ் எல்லாம் விளையாட விட்டுட்டோம். நல்லா ஜாலியாக பாலெல்லாம் கொடுத்து பாட்டெல்லாம் போட்டு விட்டுருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுகிட்டே விளையாடும் போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அதுவும் அந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க அந்த நீச்சல் குளத்தில். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு இரநூறுபா சொன்னாங்க. சரின்ட்டு நமக்கு ஒரு மணி நேரம் தானான்னு தோணுது. ஆனால் நம்ம அந்த தண்ணியில் அந் அதுக்கு மேலே நம்மளால் இருக்கவும் முடியல. அது மாதிரி தலை தலையில் வந்துட்டு கேப் மாதிரி கொடுத்துட்டாங்க. கெமிக்கல் தண்ணின்றதுனால முடி கொட்டும் அப்படின்ட்டு கேப் போட்டுட்டு தான் குளிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு மணி நேரம் நல்லா குழந்தைங்களோட ஜாலியாக குளிச்சுட்டு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அப்படியே நீ முதல்ல குதி நான் முதல்ல குதின்னு சொல்லிட்டு அப்படியே அது ஒரு விளையாட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த தண்ணியில் அந்த பக்கம் ஆழம் நிறையா இருந்ததுனால எனக்கு குதிக்கிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. சரின்ட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பசங்களோட நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு அப்புறமா கிளம்பிட்டோம். ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறமா குழந்தைங்களுக்காக பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேணால் குளிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னாங்க. நமக்கு அதுக்கு மேலே குழந்தைங்களுக்கு வந்துட்டு வேணாம், தண்ணி ஒத்துக்காது சொல்லிட்டு நாங்களும் அதுக்கப்புறமா அப்படியே குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது அந்த வெயிலுக்கும் அதுக்கும். அப்புறமா மறுநாள் காலையில் வந்துட்டு இருக்கங்குடிக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம இருக்கங்குடி மாரியம்மன் கோவிலுக்கு தான் கிளம்பியிருந்தோம். எப்போ போனாலும் எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு தான் வருவோம். அதே மாதிரி இந்த வாட்டியும் கிளம்பியாச்சு. நல்லா இருந்தது. அன்றைக்கி சனிக்கிழமை போனதால் கூட்டம் வந்தாலும் அந்தளவுக்கு ஃபுல்லாக கூட்டம் இல்லை. ஆனால் நல்லபடியாக அம்மாவை பொறுமையாக தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். நான் ஏற்கனவே நம்ம இருக்கங்குடி மாரியம்மன் கோவிலுக்கு போன வீடியோ போட்டிருக்கேன். வேணால் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த அம்மான்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். குழந்தையிலேருந்தே நான் வருவேன். அது மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. பஸ்ஸு வந்துட்டு ரெண்டரை மணி போல் தான் வரும்னு சொன்னதுக்கப்புறமா ஆட்டோவில் போயிடலாம், வெயிலில் நிற்க முடியல குழந்தைங்கள வச்சுட்டுன்ட்டு ஆட்டோவில் கிளம்பிட்டோம். அப்புறமா ஆட்டோவில் வரும்போது வீடியோ தாங்க எடுத்துருந்தேன். குட்டி பாப்பா ரொம்பவே சேட்டை செஞ்சுட்டு இருந்தா. சரி அதை வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேன். அங்கங்கே பள்ளம் மேடுமா இருந்ததுனால அந்த அளவுக்கு எடுத்து போட முடியல. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இது வந்துட்டு மறுநாள் நைட்டு சாத்தூரில் பொங்கல், நம்ம மாரியம்மன் காளியம்மன் கோவில் பொங்கல் அன்னைக்கு தான் தம்பி பூக்குழி இறங்குறான். அதுக்கு தான் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நம்ம அப்படியே கோவிலில் போய் பார்க்கலாமாங்க. இந்த குட்டி பாப்பாவுக்கு அழகாக சேலை மாதிரி ரெடிமேடாக விற்கிது இல்லையா, அதான் வாங்கி ஜாக்கெட் மட்டும் கொஞ்சம் லூஸாக இருந்ததுனால பக்கத்தில் இருந்த டெய்லர்கிட்ட கொடுத்து நல்லா பிடிச்சி தைச்சாச்சு. நல்லா இருந்தது பாப்பாவுக்கு இந்த புடவையும் ஜாக்கெட்டு கலரும் அதுவும் நல்லா சூப்பராக இருந்தது. நல்லா வெக்கப்படுற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அப்பா அம்மா எல்லாரையுமே அப்படியே குட்டி குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்பா அம்மா எல்லோரையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நானும் என் தங்கச்சிங்களும் சேர்ந்து நின்று நாங்களும் எடுத்துகிட்டு இருந்தோம். நடுவில் நிற்கிறது என் லாஸ்ட்டு தங்கச்சி, அப்புறமா இது என் ரெண்டாவது தங்கச்சி. நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். தம்பி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அப்புறமா வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அப்பா சத்தம் போட்டுட்டு இருந்தார். அப்புறமா கோவிலுக்கும் போயிட்டோம். நல்லா ஃபுல்லாக கூட்டங்க, பொங்கல் வைக்கவே இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம். அதுக்கப்புறமாவும் வந்துட்டு தான் இருந்தாங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு மேலேயும் ஆளுங்க வந்து பொங்கல் வச்சுட்டு தான் இருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க கூட்டம் அந்த அளவுக்கு. நான் அதெல்லாம் சின்ன வயசில் பார்த்தது. அதுக்கப்புறமா இப்போ தான் குழந்தைங்களோட வந்து பார்த்துருக்கேன். அப்புறமா பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. பொங்கல் வச்சுட்டு பொங்கலும் நல்லபடியாக பொங்கி வந்து நல்லபடியாக பொங்கல் வச்சு முடித்தாச்சு. பொங்கல்லாம் வைக்கும்போதே முளைப்பாரி வந்திருந்ததுங்க.
முளைப்பாரி போடுவாங்க. பூக்குழி வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட் இறங்குனாங்க. முளைப்பாரி வந்துட்டு திங்கக்கிழமை நைட்டு கரைக்கிறாங்க. மாதிரி நல்லா சூப்பராக நல்லா வளர்ந்துருந்தது. இது வந்து நாங்கள் பொங்கல் வச்சுட்டு இருக்கும்போது வந்தது இந்த முளைப்பாரி. ஒவ்வொரு ஊரில் இருந்து அந்த முளைப்பாரி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. சின்ன வயசில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நம்ம எந்த அளவுக்கு விரதம் இருக்கோமோ அந்த அளவுக்கு இந்த முளைப்பாரி வளரும்னு சொல்லுவாங்க. அது அப்போ கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஆனால் அந்த அளவுக்கு ஒவ்வொரு முளைப்பாரியும் நல்லா இருந்ததுங்க. நல்லா சூப்பராக வளர்ந்துருந்தது. அம்மன் முகமெல்லாம் வச்சு அம்மன், அதுக்கப்புறமா நிறைய சாமி, கருப்பசாமி, அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி முகம் வச்சு நல்லா முளைப்பாரிலாம் நல்லா சூப்பராக வளர்ந்துருந்தது. பார்க்கும்போதே ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறமா அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே இங்கே பொங்கலும் நல்லபடியாக பொங்கிருச்சு. அதுக்கப்புறமா வெல்லம், ஏலக்காய், முந்திரி, நெய் எல்லாமே ஊற்றி பொங்கலும் நல்லபடியாக வச்சு முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனோம். போகும்போது நல்ல கூட்டம். போலீஸ் அந்த அளவுக்கு விடலை யாரையுமே. முளைப்பாரி போட்டுட்டு அவங்க தான் அந்த பக்கமும் இந்த பக்கமும் போயிட்டு இருந்தாங்க சாமி தரிசனம் பண்ணிவிட்டு. அதனால் யாரும் போகக்கூடாதுன்ட்டாங்க. வெளியே நின்று சாமியை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். அதுக்கப்புறமா தம்பி பூக்குழி இறங்குறதுக்கு கூப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா அவனுக்கு மாலை வாங்கி ஒரு மாலை வாங்கி சாமியை வேண்டிக்கிட்டு அப்படியே அவனுக்கு மாலையை போட்டு விட்டுட்டு அப்புறம் அவனும் பூக்குழி மிதிக்கிறதுக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே வந்துட்டு வேல் டிவின்னு சொ வேல் சேனல் சொல்லிட்டு லைவில் போட்டுகிட்டே இருந்தாங்க. அவன் மட்டும்தான் போனான். நிறைய கூட்டம் இருந்தாலும் குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு போக முடியாது. நாங்கள் ஒரு ஓரமாக எல்லாருமே அங்கே உட்காந்துட்டாங்க. நிறைய பேர் யாருமே போகலை. அங்கே பூக்குழி இறங்குறவங்க மட்டும்தான் போயிட்டு இருந்தாங்க. அப்புறமா இதுதான் ரெடி பண்ணி இது வந்து காலையில் பத்து மணிக்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. அது நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் அது எரிஞ்சுக்கிட்டு தாங்க இருந்தது அந்த பூக்குழி இறங்குறதுக்கு அந்த நெருப்பு. அப்புறமா நாங்கள் உட்காந்துருக்கும்போது ஃபஸ்ட்டு விநாயகர் வந்தார். அதுக்கப்புறமா அம்மன் வந்தாங்க. அப்புறம் அவங்களையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். தம்பியும் குட்டி தம்பியும் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அப்புறம் எடுத்தேன். இந்த ரெட் கலர் பனியனுக்கு அப்புறம் இப் அதுக்கப்புறமா வரதான் என் தம்பி இந்த வரான். அவன் பூக்குழி இறங்குற வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். பூக்குழி இறங்கிட்டு அதுக்கப்புறம் அவன் வந்ததுக்கப்புறமா அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறமா மறுநாள் நாங்களும் ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.